பெரிய கொடிய கடல் வானர படையின் முன் முடிவில்லாமல் பரவியது. அவர்களின் இதயங்கள் கனத்தன. அந்த பரப்பின் மறுபுறம் சீதா, அவர்களின் ராணி மற்றும் அவர்களின் விதி இருந்தது. அவர்கள் மத்தியில் ஹனுமான், வலிமையான மற்றும் பிரகாசமானவர் நின்றார். கடல் பெரியது, உடைக்கப்படாதது, கொடியது, அவர்களின் முன் முடிவில்லாமல் பரவியது. வானரர்கள் அமைதியாக நின்றனர். அவர்களின் இதயங்கள் சந்தேகத்தால் கனத்தன. ஹனுமான் அவர்கள் மத்தியில் தலைகுனிந்து நின்றார். அவர் மெல்ல, நான் இந்த கடலை தாண்ட முடியும் என எனக்கு உறுதியில்லை என்று கூறினார். அப்போது பழமையான கரடி மன்னன் ஜாம்பவான் அவரது வெள்ளிமுடி சூரியனில் பிரகாசமாக முன்னே வந்தார். அவரது குரல் பூமி போல ஆழமாகவும் நிலையாகவும் இருந்தது. காற்றின் மகனே, அவர் மெதுவாக சொன்னார், நீ யார் என்பதை மறந்து விட்டாயா? சூரிய தேவனின் நெருப்பு உன் நரம்புகளில் ஓடுகிறது. காற்று தேவனின் மூச்சு உன் மார்பில் நிரம்பியுள்ளது. நீ ஒருமுறை சூரியனை பிடிக்க பறந்தாய், ஆனால் இன்று நீ உன்னை சந்தேகிக்கிறாயா? ஹனுமானின் கண்கள் பெரிதாக, நினைவுகள் விடியலாக திரும்பின. அவரை சுற்றி பொன் ஒளி எரிந்தது. அவர் தனது மூத்தவருக்கு வணங்கி, உங்கள் வார்த்தைகள் என்னுள் தீயை ஏற்றியுள்ளன் என்றார். நம்பிக்கை எனது பாதை என்றால் இந்த கடலால் எந்த தடையும் இல்லை. அவரது உருவம் விரிந்தது மற்றும் ஒரு வலிமையான தாண்டலுடன் அவர் தண்ணீரை கடந்து பறந்தார், நினைவின் பொன் துருவமாக. ஜாம்பவான் சிரித்துக்கொண்டே பார்த்தார். உண்மையான ஞானம் என்பது போர்களில் ஈடுபடுவது மட்டுமல்ல, மற்றவர்களின் சக்திகளை நினைவூட்டுவதும் கூடதான்.